சாந்தனுவே ஃபாலோ பண்ணாத ஒரு விஷயத்த நான் சார்கிட்ட இருந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். அது என்ன, அவரோட டான்ஸ் தான். ஏன்னா அந்த டான்ஸ் சார் எல்லாருமே சொல்கிறாங்க அது வந்து பார்க்கறதுக்கு புதுசாக இருக்குது, ஆனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் சார் தெரியுது. ஏன்னா நான் வந்து மாஸ்டர்லாம் இங்கே இருக்காங்க, ஒரு ரைட் கால் எடுத்து வச்சு ரைட் கையும் ஒரே டைம் எடுத்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது எப்போ தெரியுதுன்னா நம்ம பின்னாடி ஆடுறவங்க வந்து நம்ம பின்னாடி ஒரு சவுண்டு போடுவாங்க, ஐயோ ரைட்டு போகுது. அப்புறம் ஒரு லெவலுக்கு மாஸ்டர் சொல்லிடுவாங்க, இல்லை இல்லை அவர் என்ன பண்ணுறாரோ பண்ணிக்கிங்க அப்படின்ட்டு. ஸோ எனக்கு குருவாக இருக்க பா பாக்யராஜ் சார் ஆல்ரெடி இதெல்லாம் மைண்டில் வச்சுக்காதீங்க, இதுக்காக ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வந்தால் கூப்பிட வந்துடாதீங்க. எனக்கு வந்து என்ன ஆசைனா, சாந்தனுவும் அந்த மாஸ்டரும் அந்த டான்ஸ் ஆடினாங்க தெரியுமா ரெண்டு பேருமே, அது மாதிரி நானும் பாக்யராஜ் சாரும் ஒரு படத்தில் ஆடணுன்ட்டு வந்து எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது.
மீனுக்கு நீந்த கற்றுக் கொடுத்தது, பறவைக்கு பறக்க கற்றுக் கொடுத்தது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ சாந்தனு பாக்யராஜ்லாம் எப்போல்லாம் அவருக்கு டான்ஸில் டவுட் வருதோ உடனே ஃபோன் கால் வந்து நம்ம மிர்ச்சி சிவாக்கு தான் பண்ணுவாப்ல. மிர்ச்சி சிவா அகில உலக சூப்பர் ஸ்டார். இப்போ ரீசெண்டாக வந்து இடியட் அப்படின்ற ஒரு படத்தில் வந்து பேய்க்கு எப்படி பயமுறுத்துறதுன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு அண்ணன் மிர்ச்சி சிவா அவர்களே. அன்புடன்.
நல்லா தெரியல எனக்கு.
நல்லா இருக்கேன்.
Thank you. எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னா எப்படி கூப்பிட்டுருந்தாலும் பரவாயில்ல, மைக்கேல் ஜாக்சன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு, அதனால் நான் பாக்யராஜ் சார் பற்றி பேசி ஆகணும். ஸோ ஆக்சுவலாக மாஸ்டர் இங்கே தான் இருக்கீங்களா? என்னென்னா நான் கொஞ்சம் மெதுவாக மெதுவாக போகலான்னு நினச்சேன், ஆனால் இவங்க கொடுக்குற பில்டப்பில் ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் ஆரம்பிக்கேன். நான் இப்போ ஒரு நடித்த படத்துக்கு வந்து ஒரு ஆடியோ லான்ச் வந்தால் பண்ணால் கூட என்னோடய ப்ரொடியூசர் என்னை எப்படி ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி கூப்பிடுவாரான்னு தெரியாது. ஆனால் இந்த ப்ரொடியூசர் லாஸ்ட்டு ஒன் வீக்காக ஃபோன் பண்ணி இன்னைக்கு காலைல பால் போடுற மாதிரி மூன்றரை மணிக்கு, நேற்று நைட்டு ஸ்விக்கி டெலிவரி பண்ணுற மாதிரி ஒம்பதரை மணிக்கு வந்துடுவீங்களே வந்துடுவீங்களேன்ட்டு பதினோரு மணிக்கு நான் ஃபோன் பண்ணேன். பிரதர் வரமாட்டேன்னு மட்டும் சொல்கிறாதீங்க, இப்போ வரேன்னு சொல்கிறது தான்ப்பா ஃபோன் பண்ணேன் அப்படின்னா. இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த டைட்டில் தான். ஏன்னா வந்து ஒவ்வொரு படத்தில் ஒரு மெசேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்க, இந்த டைட்டிலில் ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது. என்னென்னா சிப்ஸ் வந்து it's not healthy எல்லாருக்கும் தெரியும். ஆனால் முருங்கா சிப்ஸ் சாப்பிடுங்க, அது நல்லதுன்னு சொல்ல வர அந்த மெசேஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். ஏன்னா ஒவ்வொரு ப்ரொடியூசரும் கதை கேட்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டாக எடுப்பாங்க. நம்ம ப்ரொடியூசரை பார்க்கும்போது சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு அவருக்கு. ஸோ பிடிக்கும் ப்ரோ, ஓகே, ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஸோ ஸோ அதனால தான் ரெண்டாவது என்னோடய சில முக்கியமான மக்களுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். அதில் வந்து சாந்தனு என்னென்னா தேவையில்லாத எல்லா விஷயத்துக்கும் எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுவான். ஆனால் இன்றைக்கி ஒரு ஃபோன் கூட அவன் பண்ணவே இல்லை எனக்கு இன்றைக்கி. அந்த இன்றைக்கி நாங்கள் மீட் பண்ணுறோம், அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் எல்லாத்துக்கும் கூப்பிடுவான். ஆனால் வந்து இன்றைக்கி கூப்பிடவே இல்லை. மச்சான் இல்லை இருந்தாலும் நான் வந்துட்டேன். ஏன்னா வந்து ஒரு ஃப்ரெண்டை இன்னொரு ஃப்ரெண்டு எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவன் என்னை டார்ச்சர் பண்ணியிருக்கான். அந்த சிசிஎல் மேட்ச் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ரூம்மேட்டு, மேட்ச்சு ப்ராக்டிஸ்லாம் போயிட்டு வந்து நைட்டு தூங்கும், ரொம்ப டயர்டாக இருக்கும். பக்கத்தில் பேசினே இருப்பான் நைட்டு ஃபுல்லாக. ஏய் என்னடா நாளைக்கு காலையில் ஒரு மேட்ச் இருக்கிற தூங்கலான்னு கேட்டால் லவ் அவருக்கு. ஸோ அந்த டைமில் வந்து என்னென்னா யார் கூடன்னு சொல்லமா, அது வேறு இருக்கா, ஏய் நீயே ஏடா வாய் விட்டோம்.
இல்லை இல்லை கீக்கியோட தான் லவ். அண்ட் அந்த அளவுக்கு அவன் லவ் பண்ணி மேட்ச் வலியெல்லாம் பாடி வலியெல்லாம் தெரியாமல் லவ் பண்ணாலும் இன்றைக்கி ஏதோ ஷா சொன்னார், வீட்டில் மட்டும் வில்லனாக இருக்கன்ட்டு. அப்படி இல்லை, ரொம்ப ஹீரோ தான் அவர். அண்ட் மச்சான், நான் உங்களுக்கு சீரியஸ் நான் சொல்கிறேன், வெரி டேலண்டட், நீ நல்லா நடிப்ப, ஸ்மார்ட்டாக இருக்க, டான்ஸ் ஆடுற, எல்லாமே பண்ணுற. If you want win, you have to be in the ring, you have to be in the ring. உன் டைம் வரும். அப்போ வந்து இன்றைக்கி நீ சொன்ன தெரியுமா, லாஸ்ட் டூ இயர்ஸாக வந்து நான் வெயிட் பண்ணேன் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் எந்த படமும் வரலன்னு சொன்னியே. உலகத்துலேயே எந்த படமும் வரல லாஸ்ட் டூ இயர்ஸாக. ஸோ அதனால் அதனால் நீ வருத்தமே பட வேணாம். உன்னோட டைம் வந்தால் automatically everything will be fantastic. I wish you all the best Sonu. And ரெண்டாவது வந்து இந்த படத்துடைய music director Dharan, very very talented. நான் ரேடியோ டைம்ஸ்லேருந்து அவரோட பாட்டு நிறையா போட்டிருக்கேன், நிறையா கேட்டிருக்கேன். And he deserve to be a very big position in Tamil movie industry. Brother, the time is not too far for you. And அதுக்கப்புறம் ஹீரோயின் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. அது சொல்லும் போது வந்து நிதின் சத்யா சிரிக்கிறார். அதுதான் வந்து இங்கே ஒரு ஹைலைட்டு. இவ்வளோ நேரம் ஃப்ரெண்ட்ஸு நீ பக்கத்தில் எங்களெல்லாம் பற்றி பேசுங்கடா நீ. ஓகே, அப்புறம் இப்போ நான் பாக்யராஜ் சார் இப்போ வரேன். என்னென்னா சார் வந்து இந்தியாவிலே வந்து பெரிய டைரக்டரு, ஸ்க்ரீன் பிளே ரைட்டரு. இது வந்து பாண்டியராஜ் சார் வந்து சொன்னார். பேசுவாங்க டூ மினிட்ஸ். பாண்டியராஜ் சார் சொன்னார் ஒரு நாள் அவர் வீட்டில், பிருத்வி அவரோட வீட்டில் இருக்கும்போது சொன்னார், இவர் வந்து ஒரு கதை கேட்டிருக்காரு. அந்த கதை கேட்டுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னப்பா இது, நம்ம அடுத்த வாரம் ஷூட்டிங் போகிறோம், இந்த கதை லைட்டாக அந்த கதையோட சாயலில் இருக்கே, அப்போ இது பண்ண வேணாம். பாருங்கள், ஒரு வாரத்தில் ஷூட்டிங் போகிற படம், இது பண்ண வேணாம். நீ என்ன பண்ணுற, இவங்க வழக்கமாக இருக்கிற அந்த லாட்ஜில் ரூம் போட்டு பாண்டியராஜ் சார் வந்து வெளியில் உட்கார வச்சுட்டு இவர் உள்ளே எழுதுறாரு கதை. இது மாதிரி அவருக்கு தேவையான விஷயம் அந்த டைமில் எல்லாத்தையும் வாங்கி வச்சு, டீ டீ தான் சொல்கிறேன், டீலாம் வாங்கி வச்சுட்டு வந்து நீ படுத்துக்கோன்னாராம். மூணு மணிக்கு எழுப்பிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா அப்படின்னோடனே ஒரு மூணு மணிலேருந்து ஒரு ஒன் ஹவர் ஃபுல்லாக ஒன் நைட்டில் ரெடி பண்ண ஸ்டோரி தான் இன்று போய் நாளை வா ஒரு கதை. இதெல்லாம் வந்து யாருன்னா ஒத்துக்க முடியுமா? அதெல்லாம் அதெல்லாம் பாண்டியராஜ் சார் சொல்லும் போது அப்படியே புல்ல இருக்குது. எப்பா இன்னைக்கு நம்மளே நிறைய நிறையா படம் பார்க்குறோம், நிறைய டேரக்டர்ஸ் கொஞ்சம் ஒரே மாதிரி ஸ்டைலில், அதில் என்ன சார் இருக்குது, அந்த ஹீரோ அந்த சைடில் படிக்கட்டில் போகிறான், இங்கே நம்ம லிஃப்ட்டில் வச்சுக்கலாம் சார் அப்படின்ட்டு நம்ம என்ன வேணால் மாற்றி அப்படி பண்ணுறதுலாம் நிறையா இருக்குது. ஆனால் சார் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயமா பண்ணியிருக்காரு. இவ்வளோ சொல்லிவிட்டு இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக அவ்வளோ ஃபாலோ பண்ணுற விஷயம் நிறையா இருந்தாலும் சாந்தனுவே ஃபாலோ பண்ணாத ஒரு விஷயத்த நான் சார்கிட்டேருந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். அது என்ன, அவரோட டான்ஸ் தான். ஏன்னா அந்த டான்ஸ் சார் எல்லாருமே சொல்கிறாங்க அது வந்து பார்க்குறதுக்கு புதுசாக இருக்குது, ஆனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் சார் தெரியுது. ஏன்னா நான் வந்து மாஸ்டர்லாம் இங்கே இருக்காங்க, ஒரு ரைட் கால் எடுத்து வச்சு ரைட் கையும் ஒரே டைமில் எடுத்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது எப்போ தெரியுதுன்னா நம்ம பின்னாடி ஆடுறவங்க வந்து நம்ம பின்னாடி ஒரு சவுண்டு போடுவாங்க, ஐயோ ரைட்டு போகுது. அப்புறம் ஒரு லெவலுக்கு மாஸ்டர் சொல்லிடுவாங்க, இல்லை இல்லை அவர் என்ன பண்ணுறாரோ பண்ணிக்கிங்க அப்படின்ட்டு. ஸோ எனக்கு குருவாக இருக்க பா பாக்யராஜ் சார், ஆல்ரெடி இதெல்லாம் மைண்டில் வச்சுக்காதீங்க. இதுக்காக ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வந்தால் கூப்பிட வந்துடாதீங்க. எனக்கு வந்து என்ன ஆசைனா, சாந்தனுவும் அந்த மாஸ்டரும் அந்த டான்ஸ் ஆடினாங்க தெரியுமா ரெண்டு பேருமே, அது மாதிரி நானும் பாக்யராஜ் சாரும் ஒரு படத்தில் ஆடணுன்ட்டு வந்து எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நிச்சயமாக வந்து அது மாதிரி ஒரு சப்ஜெக்ட் நானும் வெயிட் பண்ணுறேன் சார். நீங்கள் பண்ணுவீங்களா சார்? கூட இருந்தா ஓகேன்ட்டாரு. இந்த ஆடியோ லான்ச்சுக்காக நினைக்கிறேன். And apart from this producer sir, உங்கள் இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருக்கேன், ரொம்ப ஃபீல் பண்ணி நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆஹ் இந்த லாக்டவுன் அப்புறமா நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறது இங்கே இருக்கிற சிவிகுமார் சார், ஞானவேல்ராஜ் சார், தனஞ்சயந்திரன் சார், எல்லா மயில்சாமி சார், எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா, the right talent, right people will come forward year after to காப்பாற்றுறது இந்த உலகத்தையே. அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஆல்ரெடி எல்லாருக்கும் சொன்ன மாதிரி தான், இப்போதைக்கு தேவை ஹியூமர் அண்ட் லவ். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுவோம், மற்ற எதுவுமே பிரயோஜனமே கிடையாது. ஜாலியாக இருங்க. I wish you all the best. Thank you, thank you, thank you.